திறமை இருந்தும் தகுந்த வசதி இல்லாததால் பதக்கங்களை இழக்கிறோம். இது ஏதோ ஒரு சாதாரண கூற்றல்ல. தமிழகத்தின் ஒரு குத்துச்சண்டை பயிற்சியாளர் ஒட்டுமொத்த விளையாட்டு வீரர்களின் சார்பில் எழுப்பியுள்ள மரண ஓலம்.
பல ஆண்டுகளாக விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கி வந்த பயண கட்டண சலுகையை ஒன்றிய அரசு பெருந்தொற்று கொரோனா நேரத்தில் நிறுத்தியது. அன்று முதல் இன்று வரை விளையாட்டு வீரர்களுக்கு வழங்க வேண்டிய பயண கட்டண சலுகையை ஒன்றிய அரசு வழங்கவில்லை. இதனால் வசதி படைத்தவர்கள் விமானத்தில் சென்று வருகிறார்கள்.
கொரோனா பெருந்தொற்றுக்கு முன்பாக தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கச் செல்லும் விளையாட்டு வீரர்களுக்கு ரயில் பயணத்தில் மத்திய அரசு சலுகைகளை வழங்கி வந்தது. ஆனால் தொற்றுக்காலம் முடிந்த பிறகு இந்த சலுகைகள் நிறுத்தப்பட்டது இன்று பல ஏழை வீரர்களின் கனவுகளை சிதைத்து வருகிறது.
நம்மை போன்ற ஏழை எளிய நடுத்தர விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு இருக்கும் பணச்சுமைகளுக்கு மத்தியில் இந்த பயண கட்டண சலுகையும் கிடைக்காததால் மேலும் சுமையாவதால் நிறுத்திய பயண கட்டண சலுகையை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது குறித்து சென்னை மதுராவாயலைச் சேர்ந்த MRS boxing academy பயிற்சியாளர் சதீஷ் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விடுத்துள்ள வீடியோ கோரிக்கை இப்போது சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாய் பரவி வருகிறது.
துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் விளையாட்டு வீரர்கள் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்று தேசிய போட்டியில் கலந்து கொள்ளும் விளையாட்டு வீரர்கள் நெடுந்தூர ரயில் பயணங்களில் உதாரணமாக மணிப்பூர், மிசோராம், குஜராத், இமாச்சல பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களுக்கு செல்வதற்கு குறைந்தது 2-3 நாட்கள் ஆகிறது. இந்த இடைப்பட்ட பயணங்களில் போதுமான உடற்பயிற்சி செய்யாதனாலும் சத்தான உணவுகள் கிடைக்காதனாலும் நம்முடைய விளையாட்டு வீரர்கள் சோர்வடைகிறார்கள். இதனால் தேசிய போட்டியில் முழு உத்வேகத்துடன் கலந்து கொண்டு சில நேரங்களில் வெற்றி பெற முடியாமல் போய்விடுகிறது. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ஆலோசித்து சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று மாநில போட்டியில் வெற்றி பெற்று தேசிய போட்டியில் செல்வதற்கு விமானத்தில் சென்று வருவதற்கு வழிவகை செய்தால் தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கு எப்போதும் நன்றி தெரிவிப்பார்கள். நன்றி, வணக்கம்.